ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி வேண்டும் அயன்மாருக்கு அறியோயினி வேண்டி நீ என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உண்டன் விருப்பம் அன்றோ மணிவாசக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கிறார் உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்குறார் நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம் எனக்கு வீடு வேணும் வண்டி வேணும் வாகனம் வேணும் ஆரோக்கியம் வேண்டும் ஆயுள் பாவம் வேண்டும் செல்வம் வேண்டும் பணம் வேண்டும் காசு வேணும் நிம்மதி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம் ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்வாருன்னா எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் தெரியுன்றார் அப்போது நாமளாக கேட்டு வாங்குறதை விட சாமியாக கொடுத்தாருனா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொன்னவர் குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசக பெருமான் இந்த குரு பெயர்ச்சி நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது இந்த குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஏற்கனவே ஒரு குரு பெயர்ச்சி நம்ம பதிவு போட்டிருக்கிறோம் கண்டிப்பாக இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும் ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போகிறேன் அது உங்கள் ராசிக்கு நடந்தே தீரும் குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது போகுது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல் நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கப் போகுது பதவி உயர்வோடு நல்ல போஸ்டிங் பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் எதை நீங்கள் இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதே போல் திருமண யோகங்கள் குடும்ப ஒற்றுமை அதே போல் கர்ம வினை தோஷங்கள் ஊழ்வினை கர்மா ஊழ்வினை கர்மாவால தோஷங்கள் அந்த மாதிரி கர்ம வினைகளால் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அது பற்றியும் நாம் இப்ப பார்க்க போறோம் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் பெரும் பண வரவு அதிர்ஷ்டம் இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அதே போல் மறைமுகமான பிரச்சனை செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினாக சைவனை கோளாறுகள் இதெல்லாம் இருக்கா இல்லையா அதே போல் ஜாதக கர்மா என்ன சொல்லுது உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு என்ன இது நடக்க போது இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம் பார்க்க போகிறோம் அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியால் மிகப்பெரிய நன்மை மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்குது நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது இது நாள் வரையில் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய அவங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறப் போகுது அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது அதே போல் நீண்ட நாள் யுத்தம் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது அதே போல நீண்ட நாட்களாக உங்கள் கர்ம வினை உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமைக்கிக்கிட்டு இருக்கு உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விடமாட்டேங்குது அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்குகின்ற வகையிலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைய போகிறது இந்த சப்ஜெக்ட்லாம் தான் இப்ப உள்ள பார்க்க போறோம் அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த குரு பயிற்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம செய்ய போகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் யாக வேள்வி அற்புதமான முறையில் லட்சத்தி எட்டு அகாவூர்த்தி செய்ய போறோம் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி பண்ணா நூத்தி எட்டு பண்ணுவோம் ஒரு கோவிலில் பண்ணால் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம் இந்த குரு பயிற்சி யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன மிகப்பெரிய மிகப்பெரிய அளவிலே இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர் அதே போல் நீங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம் உங்களுடைய கம்பெனி உங்களுடைய கடைகள் உங்களுடைய தொழில் இதெல்லாம் கூட சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குரு பயிற்சி யாகத்தில் நீங்கள் உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரி எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான் அப்போ உங்கள் தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம் உங்கள் கம்பெனி நேமாக இருக்கலாம் உங்கள் ஆஃபீஸாக இருக்கலாம் கடையாக இருக்கலாம் அல்லது உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம் திருமணத்துக்காக இருக்கலாம் கணவன் மனைவி அந்த ஒற்றுமை குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம் சந்தோஷத்துக்காக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம் தொழில் நல்லபடியாக நடக்கணும் வருமானம் நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இப்படி பல பிரார்த்தனைகள் கையெடுத்து இந்த மாபெரும் குரு பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள் அந்த புக்கிங்க்கு கீழே தெரியக்கூடிய நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு வாருங்கள் நண்பர்களே ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே தனுசு நேயர்களே இந்த குரு பயிற்சி ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான குரு பயிற்சியாக உங்களுக்கு அமையப்போகிறது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த நாள் வரையில் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த குரு பகவான் இருந்து வந்தார் அதோடு கூட ராகுவோடும் சில காலங்கள் அந்த குருவானவர் இணைந்திருந்தார் அந்த குரு ராகு தொடர்பு குரு ராகுவும் இணைகின்ற பொழுது சனி குரு ராகு இதெல்லாம் இருந்தப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் இதுவரை நான் வாழ்க்கையில் கஷ்டமே பார்த்ததில்ல என்னால் யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது நான் வந்து உயர்ந்த சூழ்நிலையில் நான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவர்கள் செல்வந்தர்கள் மிகப்பெரிய பணக்கார யோகம் பெற்றவங்க வசதி வாய்ப்பு உடையவர்கள் அவர்கள் கூட இந்த சனி ராகு தனுசு ராசி நேயர்களாக இருப்பார்களே ஆனால் கடந்த சில வருடங்களில் கொஞ்சமா ஒரு சில பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்திருப்பார்கள் அப்போ குரு மட்டும் அஞ்சில் இருந்தாரு ஒன்பதில் இருக்காரு அப்படின்னு அந்த ஒரு விஷயம் மட்டுமே நன்மையை கொடுத்து விடாது ஆனால் தனுசு ராசி நேயர்களே நடைபெறுகின்ற இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பல வகையிலும் நல்ல யோகங்களையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக அமைகின்றது உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஆறு எட்டாக மறைந்தாலும் ராசிக்கு ஆறு எட்டாக மறைந்தாலும் உங்கள் ராசிக்கு இரண்டு பன்னெண்டுங்கிற பாவங்களை அந்த அதோட கூட உங்கள் தொழில் ஸ்தானம் இந்த பாவங்களையெல்லாம் குரு பகவான் பார்க்கிறார் இப்போ குருவை பொறுத்தவரையிலே இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பாவத்திற்கு பலம் அதிகம் எப்படி இருக்கும் இடத்துக்கு விட குரு எங்க பார்க்குறாரோ அங்க எல்லா பாவமும் பொடிபடும் அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசுராசினியர்களே நல்ல யோகமான ஒரு குரு பயிற்சி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகிறது தொழில் ஸ்தானம் வலுப்பெறுகிறது அதே போல உங்களுடைய வீண் செலவுகள் வீண் விரயங்கள் கட்டுக்குள் கொண்டு வரப்படும் அதேபோல தனவரவு பணவரவு பண முடக்கம் இருக்குமேயானால் வருமானமே வரலசாமி சாமி தொழிலே நடக்கலை பிஸ்னஸ் நல்லா இல்லை கொஞ்சம் டல்லாக இருக்குது இல்லை இன்கம் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு சி இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது தனுசு ராசி நேயர்கள் மெயினாக தனுசு ராசிக்கு என்ன வேணும் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும் தொழில் சிறப்பாக இருக்கணும் தொழில் நல்ல முறையில் இருக்குமேயானால் நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் நல்ல வருமானம் தரக்கூடிய நிலையில அது அமைந்துவிடும் அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசுராசினியர்களே உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் எந்த கண்ட்ரியாக வேண்டுமானாலும் நீங்கள் எந்த உலக நாடுகளில் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம் ஒரு பெரிய மல்டி லெவல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவராக இருக்கலாம் தனிப்பட்ட முறையில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் பெரிய செல்வந்தராக இருந்தாலும் பலாயிரம் கோடி ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன் பண்ணாலும் சரிதான் பல ஆயிரங்களை ட்ரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான் அப்போ தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா குரு வந்து பற்ற பார்க்கிறார் தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் எதிரிகள் தொழில் போட்டிகள் காணாமல் போகும் தனுசு நேயர்களே உங்களுடைய மறைமுகமான எதிரிகள் காணாமல் போவார்கள் குறிப்பாக தனுசு ராசி நேர்களே உங்களுடைய ராசி ஒரு பரிகார ராசியாக அமைகிறது நிச்சயமாக இந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடக்கக்கூடிய மிக முக்கியமான குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகின்ற பொழுது தனுசு ராசிக்கு பரிகார ராசியாக அமைகிறது நான் சொன்ன தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் தனவரவுகள் பணவரவுகள் இருக்கும் பாக்கியங்கள் இருக்கும் ஒரு சில யோகங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னேன் அப்போ இந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க வேண்டுமா உங்கள் எதிரிகள் எதனுடைய தொந்தரவுகள் காணாமல் போக வேண்டுமா நிச்சயமாக நீங்கள் இந்த குரு பயிற்சி பரிகாரத்தில் பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் பரிகாரங்கள் மிகப்பெரிய வகையில் ஒரு லட்சம் ஆகுறுத்திகள் ஜபங்களை மந்திர ஜபங்களை சொல்லி குரு பயிற்சிக்கான யாகங்கள் செய்யப் போகிறோம் அப்போ தனுசு ராசி நேயர்களே உங்களுடைய பெயர்களையும் அது கம்பெனி நேமோ அல்லது வந்து இண்டிவிஜுவல் நேமோ ஃபேமிலி சப்ஜெக்டோ ஜாபுக்காகவோ அப்போ அந்த பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் காணாமல் போவார்கள் ஏன் அப்படி சொல்கிறேன் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிற ரோக ருண சத்ரு எதிரிகள் காணாமல் போவார் அது அந்த குரு பத்தாம் பாவத்தை பார்க்குறதால தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் காணாமல் போவார்கள் இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா கெட்டது எல்லாம் உங்களை விட்டு விலகி போகுது கெட்டதெல்லாம் தனுசு ராசியை விட்டு விலகி போகுது நன்மைகள் எல்லாம் நெருங்கி வருகிறது அதே போல் உத்தியோகஸ்தானம் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரையில் தனுசு ராசி நேர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலையில் இடமாற்றங்கள் ஏற்படும் அதே போல் வேலையில் ஒரு பிரச்சனையாக இருக்குது அல்லது வேலையே பிரச்சனையாக இருக்குது வேலை செய்கிற இடங்களில் கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்க அல்லது ஹயர் ஆஃபீஸர்ஸ் அவங்களால ஒரு சில பிரச்சனைகள் வருது அல்லது உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க எதுன்னு உங்களை பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க கழகம் பண்ணுறாங்க அப்போ வேலை செய்கிற இடத்துல நிம்மதியே இல்லை சாமி அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே அந்த பிரச்சனை விலகும் ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் குறிப்பாக அரசு அதிகாரிகளாகட்டும் அல்லது பிரைவேட் ஜாப்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல பதவி பட்டம் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவால் பெண்களால் வரக்கூடிய தொந்தரவு பெண்களால் வந்த இம்சைகள் கஷ்டங்கள் இவையெல்லாம் விலகும் இப்போ பெண்கள் உங்களுக்கு ஒரு எதிரியாக ஒரு ஆப்போசிட்டாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு செஞ்சுருக்கிறாங்க ஒரு வசதி பண்ணிருக்கிறாங்க இல்லை ஒரு மந்திர மாந்திரிகம் செஞ்சுருக்கிறாங்க இல்லை கடன் வாங்கி பிரச்சனையாக இருக்கு இல்லை அவங்க உங்க பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள் குறையும் அதே போல் தனுசு ராசி நேர்களே நோய் நொடிகள் குறைந்து ஆரோக்கியம் அதிகரிக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா தனுசு ராசி என்பர்களே வியாதிகள் குறையும் நிறைய அந்த டிசீஸு புதிய புதிய வியாதிகள் ரொம்ப பெரிய நோய்கள் மரண பயம் எப்பவும் மனசு ஒரு பயமாகவே இருந்துகிட்டு இருக்குது இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலே ஏதேனும் ஒரு வகையில் மனசு ஒரு விதமான பயத்தில் இருந்து கொண்டே இருக்கும் அப்போ இது ஒரு நோய்க்கு அது ஒரு பெரிய காரணமாக அமைஞ்சு போய்ட்டும் அப்போ நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் ராசி ஆசிரியர்களே நோய் நொடிகள் குறையும் அதே போல் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு ஜெயிலு ஜாமீன் சிறை தண்டனைகள் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் இந்த வம்பு வழக்குகள்லாம் ஃபேவரபிளாக மாற்றி கொடுக்க முடியும் அன்னை வாராகியுடைய அருளாலே அது மாதிரி நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு மறைமுகமான பிரச்சனை வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை பெண்களால் சொல்லக்கூடிய பிரச்சனை உறவு முறைகளால் சொல்லக்கூடிய பிரச்சனை அல்லது செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னே எனக்கு தெரியல சாமி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு சம்திங் ராங் ஏதோ ஒரு கெட்ட சக்தி ஆட்டி இந்த மாதிரி சொல்லக்கூடிய தனுசு ராசினியர்களே அந்த கெட்ட சக்தி செய்வினை கோளாறுகளில் இருந்து கூட விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் புதிய இடம் வாங்குவதற்கு வீடு வாங்குவதற்கு வீடு கட்டுவதற்கு புதிய வண்டி வாகனங்கள் வெளிநாடு போகிறது இந்த மாதிரி நல்ல யோகங்கள் அமையப்போகுது போகுது அதே போல் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட தொழில் அமைப்புகள் நல்ல பதவி பட்டம் அந்தஸ்து கௌரவம் இதையெல்லாம் கிடைக்கும் தனுசு ராசி நேர்களே அப்போ தனுசு ராசியை பொறுத்தவரையிலே யோகங்கள் நிறைந்த குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகிறது ஆனாலுமே கூட பரிகார ராசியாக அமைகிறது அப்போ தனுசு ராசி அன்பர்களே நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று சொன்னால் தொழில் சிறப்பாக இருக்கணும் பிஸ்னஸ் நல்ல முறையில் நடக்கணும் வருமானம் சிறப்பாக இருக்கணும் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கணும் பதவிகள் நல்ல நல்ல பதவிகள் உயர்ந்த பதவிகள் கிடைக்கணும் பதவி உயர்வுகள் கிடைக்கணும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் குறையணும் குடும்ப இருந்து விடுபடணும் குடும்பம் சந்தோஷமாக ஒற்றுமையாக சேர்ந்திருக்கணும் குறிப்பாக திருமண யோகங்கள் நடைபெற வேண்டும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் வயோதிக திருமணம் குழந்தை பாக்கியம் காலதோஷங்கள் கால நேரத்தால் வரக்கூடிய காலதோஷங்கள் தோஷங்கள் கர்ம வினைகள் இவற்றிலிருந்து விடுபடணும் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கணும் செய்வினை கோளாறுகள் பிளாக் மேஜிக்கிலிருந்து இருந்து அந்த சஃபராகாமல் அந்த பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும் இப்படியாக இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நன்மையை செய்யப் போகிறது நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு குரு பகவான் உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறார் அதுவும் உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக சுக்கரனுடைய வீட்டில் அமைகிறார் அப்ப அந்த குரு சுக்கரன் ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை ஒரு லாபத்தை உங்களுக்கு தரப்போகிறது அப்போது அந்த லாபமும் யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் அந்த குரு பயிற்சி பரிகாரத்திலே கலந்து கொள்ளுங்கள் என்பது தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்வரகி